நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு நைட்டு 1:30 மணிக்கு. அதனாலதான் நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க.
ஆமா ஆமா, ஒரு சைடு லேண்ட்ஸ்லைடு, மத்த சைடு யானை, என்ன பண்றது எதுவுமே அவருக்கு தெரியல. ஆனா அவங்க கை கூப்பி கரைஞ்சிட்டே இருந்தாரு.
இப்படி ஒரு பாதிப்பு வரும்னு சொல்லி அரசாங்கம், அதாவது கவர்மெண்ட் முன்னாடியே ஏதாவது எச்சரிக்கையை சொல்லியிருந்தாங்களா?
ஆமா, முன்னாடியே மெசேஜ், வார்னிங் மெசேஜ் அனுப்பிட்டாங்க.
முண்டக்கை ஏரியால இருந்து சூரல்மலைக்கு போயிட்டாங்க. ஆனா சூரல்மலையிலயும் பாதிப்பு வந்துருச்சு.
அதேதான். அரௌண்ட் எல்லா வீடுமே தொலைஞ்சது, எல்லாமே வாஷ்ட் அவுட். அரௌண்ட் 30 ஹோம்ஸ் மட்டும்தான் நல்லபடி இருக்கு. ஒரு சேട്ടന്റെ ஃபேமிலியில எல்லாரும் வாஷ்ட் அவுட், மிஸ்ஸிங்.
ஓகே.
அவரோட நாய் மட்டும்தான் அந்த லேண்ட்ஸ்லைட்ல இருந்து தப்பிச்சிருக்கு. எந்த வழி இந்த லேண்ட்ஸ்லைடு வரும்னு புரியல, அதுக்கு மேப்பே கிடையாதுல்ல, அதனாலதான் இந்த பாதிப்பு வந்தது.
ஆமா. இன்னுமே எத்தனை பேரை கண்டுபிடிக்க வேண்டியது இருக்கு?
அரௌண்ட் 240 பீப்புள் இன்னும் காணாம இருக்கு, மிஸ்ஸிங்கா இருக்கு. ஆனா அதுக்கும் மேலே போகலாம். அவ்வளவு பெரிய லேண்ட்ஸ்லைடு, கேரளம் இதுவரை காணாத ஒரு லேண்ட்ஸ்லைடு.
Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு திருவருள் டிவி புது பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு. கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் கேரளாவிலிருந்து பத்திரிகையாளர் Shruthi அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
நீங்க இப்ப வந்து கேரளால இருக்கீங்க. கேரளால மிகப்பெரிய இயற்கை பேரிடர் ஆயிருக்கு, மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு, 250க்கும் மேற்பட்டவங்க உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு தகவல்கள்லாம் வருது. நீங்க இப்ப எங்க இருக்கீங்க? வயநாட்டுல என்ன நடந்துகிட்டு இருக்கு? எந்த மாதிரியான பாதிப்புகள் ஆயிருக்கு?
ഞാൻ ഇപ്പോൾ ഉള്ളത് കണ്ണൂർ ഡിസ്ട്രിക്റ്റിലാണ്, wayanad பக்கம் டிஸ்ட்ரிக்ட் தான்.
ஓகே.
என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே அங்கேதான் இருக்கு. அவருக்கு எதுவும் பிரச்சனை எதுவும் இல்லை, அவங்க எல்லாருமே சேஃப் தான்.
ஓகே.
പക്ഷേ மேப்பாடி ஏரியா wayanad டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு, வெஸ்டர்ன் கட்ஸ். அதுக்கு அப்புறம் இந்த ஊட்டி ரோடு இல்லே, ആ ഭാഗമാണ് ഈ മേപ്പാടി എന്ന് പറയുന്ന ആ സ്ഥലം.
ம்.
മുണ്ടക്കൈ അവിടെയാണ് லேண்ட்ஸ்லைடு சோர்ஸ்.
ஓகே. ஓகே.
அங்கே இருந்து இந்த லேண்ட்ஸ்லைடு ஸ்டார்ட் பண்ணி சூரல்மலை, அட்டமலை, போத்துக்கல்லு, சாலியார் ரிவர் கூட வந்திருக்கு. முண்டக்கையில இருந்து ஸ்டார்ட் பண்ற ஒரு நதி அது ரெண்டா மாறி அந்த என்டையர் வில்லேஜ் வாஷ் அவுட் பண்ணி போயுது. அரௌண்ட் 4 வில்லேஜஸ், 4 கிராமங்கள் அங்கே இருந்து அங்கே இப்போ இல்லை, எல்லாத்துமே மண்ணு தான். எல்லாருடையும் வீடு, பிளான்டேஷன்ஸ், தேயிலை, அது டீ பிளான்டேஷன், ஏலாச்சி பிளான்டேஷன், அங்கே வாழ்றது சாதாரண மக்கள் தான். அவங்க எல்லாருமே பாதிக்கப்பட்டது. அரௌண்ட் 1600 மக்கள் அங்கே இருந்து ரெஸ்கியூ பண்ணிட்டாரு. இப்போது அரௌண்ட் 295 டெட் பாடிஸ் இன்ன வரைக்கும் கிடைச்சிருக்கு. அதுல ஐடென்டிஃபை பண்ணாம இருக்கிற பாடிஸ் தான் அதிகம். இன்னும் 29 ஸ்டூடெண்ட்ஸ் பசங்க இன்னும் மிஸ்ஸிங் தான், எங்கே இருக்குன்னு தெரியல.
இன்னுം അവരുടെ ബോഡി കിടക്കല്. അതുപോലെ മൺഡേ നൈറ്റ് അതിന് മുന്നേ തന്നെ ഇവിടെ മഴ പെയ്തിട്ടിരിക്കുന്നുണ്ട്. അറൗണ്ട് 300 മില്ലിമീറ്റർ മഴയാണ് അന്നത്തെ ദിവസം മാത്രം കിട്ടിയത്. അത്രയ്ക്കും മഴ താങ്ങാനുള്ള ശേഷി എന്താ മലയിൽ ഇല്ല. അതുകൊണ്ടാണ് ഇത്രയും വലിയൊരു ലാൻഡ് സ്ലൈഡ് വന്നത്.
Okay
ആ ലാൻഡ് സ്ലൈഡ് വന്ന് രണ്ട് മല, അതിന് തൊട്ട് താഴെ ചൂരൽമല, വെള്ളാർമല, അവിടെ ഒരു സ്കൂൾ ഉണ്ടായിരുന്നു, Vellarmala government vocational higher secondary school. അതിന്റെ ഒരു കെട്ടിടം മാത്രമേ ഇപ്പോൾ ഉള്ളൂ, ബാക്കി എല്ലാമേ വാഷ്ഡ് ഔട്ട്. அங்கே அந்த ஸ்கூல்ல ஒரு கேம்ப் கூட அந்த நைட்டு ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க.
okay okay
அதுல சேம் பாதிப்பு ஏற்பட்டது. பசங்க, டீச்சர்ஸ் எல்லாருமே சேஃப் தான். ஆனா அந்த பசங்க, கிராமத்துல இருந்த சாதாரண மக்கள் எல்லாருமே மிஸ்ஸிங். கொஞ்சம் பேர் இப்பவும் கேம்ப்லயே இருக்கா. 82 கேம்ப்ஸ் இப்போ வயநாட்டுல இருக்கு. அதுல 8000க்கு மேல ആൾക്കാർ அங்கேதான் அந்த கேம்ப்ஸ்ல தான் இப்போ ஸ்டே பண்ணிட்டே இருக்கு. பட் அவரோட வீடு, ஆடு மாடு எல்லாതും அங்கே இருந்து இப்போ ஒண்ணுமே இல்லை அங்கே. അതുപോലെ തന്നെ அந்த லேண்ட்ஸ்லைடு நைட்டு 1:30 மணிக்கு தான் வருது ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிச்சு.
okay.
எல்லாருமே
நைட்டு 1:30 மணிக்கு தான் அந்த நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. நைட்டு 1:30 மணிக்கு. அதனாலதான் நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா, எல்லாரும் ഉറങ്ങ പോയ സമയമായിരുന്നു അത്. അപ്പോ ഉറങ്ങുന്ന സമയത്ത് അവർ എഴുന്നേറ്റ് നോക്കുമ്പോൾ പുറത്ത് കാണുന്നത് இந்த லேண்ட்ஸ்லைடு വരുന്നതാണ്. അപ്പോ അതിൽ നിന്ന് ഓടി രക്ഷപ്പെടാൻ ശ്രമിച്ചെങ്കിലും പലർക്കും അത് സാധിച്ചില്ല.
ஓகே.
ഇപ്പോ അച്ഛൻ, അമ്മ, ചേട്ടൻ, അനിയത്തി, ചേച്ചി, അച്ഛൻ്റെ അമ്മ, ഗ്രാൻഡ് ഫാദർ, ഗ്രാൻഡ് ഡോട്ടേഴ്സ് എല്ലാരുമേ அந்த ലാൻഡ് സ്ലൈഡിലെ മിസ്സിങ്. അതുപോലെ തന്നെ ഒരു മനുഷ്യന് അവരുടെ ഫാമിലിയിലെ 40 പേഴ്സൺസ് ഇന്നും കിടക്കല്.
ம்.
ഒരു ഫാമിലി മാനോட 16, 26 മേലെ റിലേറ്റീവ്സ് കാണാമ പോയിடுச்சு. ഒരു അച്ഛൻ ഇപ്പോഴും കരയാണ്, മകളെ കാണാതെ കരയാണ്. അതുപോലെ തന്നെ പലർക്കും ഈ കോൺക്രീറ്റ് കെട്ടിടങ്ങളുടെ ഉള്ളില്, കോൺക്രീറ്റ് ഹൗസിന്റെ ഉള്ളില് കുടുങ്ങിക്കിടക്കുന്ന ഒരു അവസ്ഥയുണ്ട്.
ம். ம்.
അതുപോലെ തന്നെ എന്താ പറയാ, ഒരാളുടെ മനുഷ്യന്റെ നിസ്സഹായാവസ്ഥ കാണുന്ന ഒരു സന്ദർഭം കൂടിയാണത്. ഒരു അക്ക അവരുടെ വീട്ടിലിരുന്ന് രക്ഷപ്പെടുന്നതിന് വേണ്ടി തേയിലത്തോട്ടത്തിലേക്ക്, ടീ പ്ലാന്റേഷനിലേക്ക് ഓടി ചെല്ലുമ്പം അവർക്ക് ഒന്നും കാണാനില്ല. ചുറ്റും ഫുള്ള് ഡാർക്ക്നെസ്, ലൈറ്റ്സ് ഇല്ല, ടോർച്ച് ഇല്ല, മൊബൈൽ ഫോൺസ് കൂടെ ഇല്ല. അപ്പൊ മുൻപില് കുറച്ചുകൂടെ ഓടി കഴിഞ്ഞപ്പം കാണുന്നത് യാനെ, ഒരു യാന அங்கே இருந்தது. അവർക്ക് സാത്താനും കടലുക്കും നടുക്കില് இருக்கிற ஸ்திதி தான் அப்போது நினைச்சது. ஒரு சைடு லேண்ட்ஸ்லைடு, மற்ற சைடு யானை, என்ன பண்றது எதுவுமே அவருக்கு தெரியல. ஆனா அவங்க கை கூப்பி கரைஞ்சிட்டே இருந்தாரு. ஆனா அந்த யானை எதுவுமே அந்த அக்கா கூட எதுவுமே செய்யல. அவர் அந்த யானை காலையில மார்னிங்ல வரை அங்கே இருந்தாரு, ஒரு அட்டாக் கூட பண்ணல. அதன் அர்த்தம் அவங்க கூட அந்த மிருகங்கள் கூட அனிமல்ஸ் கூட பாதிப்பு ஏற்பட்டதுன்னு நினைக்கிறேன் நான். இல்லைன்னா அந்த யானை அவரை அட்டாக் பண்ணலாம், அது கூட அந்த யானை செய்யல.
ம்.
ഞാൻ നേരത്തെ പറഞ്ഞല്ലോ അവിടെ ഒരു റിവർ ഉണ്ടായിരുന്നു എന്ന്. ആ റിവർ രണ്ടായി പിളർന്ന് പോവുകയാണ് ചെയ്തത്.
ம்.
അതോടുകൂടി രണ്ടായി പിളർന്നപ്പോ എല്ലാ എൻറ്റയർ ഏരിയയിലേക്കും ഈ വാട്ടർ ചെല്ലുകയാണ്. അവളോ ഭീകരமான കാഴ്ച അങ്ങനെയാണ് അവിടെ നിന്ന്.
ஒரு கொடூரமான காட்சி.
ആമാ, മുണ്ടക്കി വില്ലേജിലെ 400 ஹோம்ஸ் இருந்தாரு பிஃபோர் the landslide.
ம்.
இப்போ 30 ஹோம்ஸ் மட்டும்தான் அங்கேயே இருக்கு. அரௌண்ட் 370 homes washed out.
ஓகே.
அங்க தேயிலை பிளான்டேஷன்ல, ஏலாச்சி பிளான்டேஷன்ல ஒர்க் பண்ற சாதாரண மக்கள் தான் அங்கேயே இருக்கு. அதனால அவங்களுக்கு என்ன செய்யறது என்று புரியல.
ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா இவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இப்படி ஒரு பாதிப்பு வரும்னு சொல்லி அரசாங்கம், அதாவது கவர்மெண்ட் முன்னாடியே ஏதாவது எச்சரிக்கையை சொல்லியிருந்தாங்களா?
ஆமா, கவர்மெண்ட் முன்னாடியே மெசேஜ், வார்னிங் மெசேஜ் அனுப்பிட்டாங்க. ஆனா കുറച്ച് പേര് மட்டும்தான் அங்கே இருந்து கிளம்பிட்டாரு.
ம்.
அங்கே இருந்த ஒரு மனிதன், அவரோட டாட்டர் வந்து பிரெக்னென்ட், 8 months.
ஓகே.
அதனால அவளுக்காக தான் அங்கே இருந்து அவங்க வேற சேஃபா இருக்கிற பிளேஸ்லேக்கு போகுது. അതുകൊണ്ട് അവർ എസ്കേപ്പ്. അല്ലാனா അവരും இங்க இந்த பாதிப்பு ஏற்பட்டு அதிலும் மிஸ் ஆயிருக்கும். അതുപോലെ കുറച്ചു പേര് മുണ്ടക്കൈ ഏരിയയിലിருந்து ചൂരൽമലയിലേക്ക് പോയിട്ടു.
முண்டக்கை ஏரியால இருந்து சூரல்மலைக்கு போயிட்டாங்க. ஆனா சூரல்மலையிலயும் பாதிப்பு வந்துருச்சு.
അതേதான்.
ஆ.
ഇപ്പൊ വരയ്ക്കും அந்த wayanad ഡിസ്ട്രിക്റ്റിലെ 82 ക്യാമ്പ് തുടങ്ങിയിട്ടുണ്ട്.
ஓகே.
അതിലൊരു 8000 മക്കൾ അതിലിരിക്ക. അതിൽ ഇன்று വരയ്ക്കും ഒരു 1500 ആൾക്കാരെ എസ്കേപ്പ് ചെയ്തു.
ஓகே.
നിലവില് bailey bridge open ആക്കിയിട്ടുണ്ട്.
ம்.
அங்கே ஒரு 2 பிரிட்ஜ് இருந்தாங்க. அதுல அந்த 2 பிரிட்ஜஸும் இப்போ இல்லை, அதுவும் வாஷ்ட் அவுட்.
ம். ஓகே.
இப்போ இந்தியன் ஆர்மி தான் இந்த bailey bridge அந்த கிராமத்துக்காக ஸ்டார்ட் பண்ணிட்டு ഉണ്ടാക്കിയത്.
ஓகே.
நேவல் டாக் ரெஸ்கியூ டீம்ஸ் அங்கே இருக்கு. അതുപോലെ டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் டீம்ஸ் இருக்கா.
ம்.
பாதிப்பு ஏற்பட்டவர் அவரோட ரிலேட்டிவ்ஸ்க்காக அங்கே வந்துட்டே இருக்கு. அந்த கிராமத்துக்கு மக்கள் எல்லாருமே அங்கே இருக்கா.
ம்.
அரௌண்ட்
ம்.
2000 ரெஸ்கியூவர்ஸ் அங்கே இருக்கா நிலவில.
ம்.
ஓகே.
அதுக்கப்புறம் கவர்மெண்ட் மினிஸ்டர்ஸ் அங்கே இருக்கா, Kerala state government ministers AK Saseendran, OR Kelu அந்த நாட்டோட minister, SC ST development minister அது அங்கேதான் இருக்கு.
okay.
கே ராஜன், முகமது ரியாஸ், இந்த 4 மினிஸ்டர்ஸும் அங்கதான் இப்போ இருக்கு. பின்ன Kerala Wayanad district MP rahul Gandhi, Priyanka Gandhi அவர் രണ്ടുപേരും ഇന്ന് അവിടെ എത്തിയിട്ടുണ്ട്.
ம். ஆ.
അവരെല്ലാരും ആ ക്യാമ്പിൽ தான் இருக்கு. കേരള സർക്കാർ அந்த Vannarmalai government vocational higher secondary school, அதுதான் பாதிப்பு ஏற்பட்ட ஸ்கூலு.
ஓகே.
அதுல இருக்க 29 பசங்க தான் இப்போ missing. The education minister V Sivankutty இந்த ஸ்கூலை மாடல் ஸ்கூலா மாத்தி எல்லா வித டெவலப்மெண்ட்ஸும் கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணிட்டே இருக்கு.
ம்.
அதுபோல இந்த யூத் காங்கிரஸ் இல்ல, அவரு இந்த பசங்களுக்கு படிக்கிறதுக்கு எல்லா உதவியும் பண்றேன்னு சொல்லிட்டாரு.
ஆ.
அவருக்கு எவ்வளவு படிக்கணும் அவ்வளோ படிக்கலாம், எல்லாருமே அந்த யூத் காங்கிரஸ் ஃப்ரீயா கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு.
ம்.
அந்த யூத் காங்கிரஸ் பிரசிடென்ட் ராகுல் மாங்கூட்டம்.
ஓகே.
நாளை ஒரு மீட்டிங் இருக்கு, அதுல தான் என்ன ஆஃப்டர் லேண்ட்ஸ்லைடுன்னு சொல்ல முடியும்.
ஓகே.
அந்த பிளான், ஃபியூச்சர் பிளான் என்னதுன்னு அப்பதான் சொல்ல முடியும்.
இப்பவுமே ரெஸ்கியூ ஆக்டிவிட்டிஸ்லாம் போய்கிட்டு இருக்கா? ஏன்னா மழை பெய்யறதுனால ரெஸ்கியூ வந்து ஸ்டாப் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமா ஆமா, மழை இப்பவும் அங்கே இருக்கு. கொஞ்சம் நேரத்துக்கு ஸ்டாப் பண்ணிருக்கு, ஆனா மீண்டும் ஸ்டார்ட் ஆகி ഇപ്പോഴും നടക്കുന്നുണ്ട്.
ஓகே.
ഒരു പ്ലേസിൽ നിന്ന് ഇപ്പൊ പ്രത്യേകിച്ച് ഇപ്പൊ ഒന്നും കിട്ടുന്നില്ല, കാര്യം മഴ ഉള്ളത് കൊണ്ട്. പാലം പൂർത്തീകരിച്ച് bailey bridge പണിതതിനപ്പുറം ഇന്ത്യൻ ആർമി മുണ്ടക്കൈയിലേക്ക് പോകുന്നുണ്ട്. റെസ്ക്യൂ ഓപ്പറേഷൻ രാത്രി നൈറ്റിലും നടക്കുമെന്നാണ് വിചാരിക്കുന്നത്. പിന്നെ വീട് പോയവർക്കൊക്കെയും ഇതിനോടനുബന്ധിച്ച് വീടുകളെല്ലാം കൊടുക്കാൻ പ്ലാൻ ഉണ്ടായിരിക്കും.
ஓகே. இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த பணிகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் எத்தனை நாள் எடுக்கும்? அதாவது முழுசா இந்த மூழ்கி போன, அதாவது கிராமங்கள்லாம் நிறைய அழிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஸோ வீடுகள்லாம் நிறைய பூமிக்குள்ள போயிருச்சு. ஸோ அதெல்லாம் மீண்டும் எடுக்கணும் அப்படின்னா இன்னும் எவ்வளவு நாட்கள் ஆகும்?
அரௌண்ட் எல்லா வீடுமே தொலைஞ்சது, எல்லாமே வாஷ்ட் அவுட். அரௌண்ட் 30 ஹோம்ஸ் மட்டும்தான் நல்லபடி இருக்கு, மற்றபடி எல்லாருமே தொலைஞ்சு போயிடுச்சு.
ஓகே.
அதனால 1-2 மந்த்ஸ்ல கொஞ்சம் கொஞ்சமாவது எல்லாமே ரெடி பண்ணிடும்னு நினைக்கிறேன்.
மீண்டும் வரும்.
கவர்மெண்ட் டாட்டா கலெக்ட் பண்ணிட்டே இருக்கு, யாருക്കൊക്കെ இந்த பாதிப்பு ஏற்பட்டது, எவ்வளவு பேர், அவரோட ஹோம்ஸ், பிளேஸ், ஷாப்ஸ் எல்லாமே அதுலதான் இருக்கு.
ஓகே.
அப்போ അവരുടെ നഷ്ടം എത്രയെന്ന് അറിയില്ല. അപ്പൊ അതുകൊണ്ട് അതൊക്കെ നോക്കിയിട്ടേ ഇനി ബാക്കി കാര്യങ്ങളുണ്ടാവും.
ம்.
അറൗണ്ട് ഒരു 1 മന്തുക്കുള്ള അതിനൊരു ഫൈനൽ முடிவு வந்துடும்.
ஓகே. நாங்க பார்த்த விஷுவல்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு நாய், அதாவது டாக் இருக்குல்ல, அதெல்லாம் பாத்தீங்கன்னா மண்ணுக்குள்ள புதைஞ்ச மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு யானை வந்து இறந்து கிடந்துச்சு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. ஸோ இதனால காட்டு விலங்குகளுமே பாதிக்கப்பட்டிருக்குமா? அதாவது வனத்துல இருக்கக்கூடிய.
ஆமா ஆமா ஆமா, அந்த லேண்ட்ஸ்லைட்ல இருந்து ஒரு பூனைக்குட்டியே ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ஸுக்கு வந்த ஒரு ஆர்மி பர்சன் எஸ்கேப் ஆக்கிட்டாரு.
ம்.
காட்டுப்போத்து மீன்ஸ் காட்டு மாடு, அது எல்லாமே இந்த பாதிப்புல ஏற்பட்டது.
காட்டு மாடு. ஆ.
അതുപോലെ അവർക്ക് എല്ലാവർക്കും ഒരു മെജോറിറ്റി ആൾക്കാർ ക്രിസ്ത്യൻസ് ആണ് അവിടെ ഉള്ളത്.
ஓ. ஓகே.
അല്ലെങ്കിൽ അവരൊക്കെ എന്താ പിഗ് ഫാം ഇല്ലേ, പിഗ് ഫാം, അവർക്ക് പന്നി, அந்த பன்னிக்கூட்டம் எல்லாமே அதுல அந்த மண்ணில தான் இருக்கு ഇപ്പോഴും.
ஓகே. பன்னீர். ஆ. ஓகே.
അതുപോലെ നാய், ഒരു ചേട്ടന്റെ ഫാമിലിയിലെല്ലാവരും വാഷ്ഡ് ഔട്ട്, മിസ്സിങ്.
ஓகே. ம்.
அவரோட நாய் மட்டும்தான் அந்த லேண்ட்ஸ்லைட்ல இருந்து தப்பிச்சிருக்கு.
ஆ.
அந்த மனிதன் அந்த நாய்க்குட்டியை அவரோட தோல்ல ஏத்தி போற காഴ്ച அது சங்கடாണ്. மீன்ஸ் பயங்கரமான கொடூரமான காഴ്ച, மீன்ஸ் பயங்கர சேட்.
ம். ம். ம்.
அவருக்கு யாருமே இல்லை இப்போ. அவரோட அந்த பட்டிக்குட்டி மட்டும்தான் இருக்கு.
ம்.
Little bit sadness.
So நீங்க இப்ப இருக்கீங்க. இப்ப உங்களுக்கு அங்க இருந்து நிறைய ஃபோன் கால்ஸ்லாம் வந்திருக்கும். ஸோ அங்க இருந்து பேசுறவங்க என்ன சொல்றாங்க? இப்ப யாராவது உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்க இருந்து பேசியிருந்தாங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்க உங்ககிட்ட?
அவங்க சொல்றது என்னன்னா பலതരത്തില് പറയുന്നുണ്ട്. മീൻസ് മഴ ഒരു കാരണമായിരിക്കും. അറൗണ്ട് 300க்கு മേലെ മഴ, മില്ലിമീറ്റർക്ക് മേലെ മഴ പെയ്തു. അതുകൊണ്ട് തന്നെ அந்த மலையில അത്രയും കപ്പാസിറ്റി, വാട്ടർ കപ്പാസിറ്റി அந்த மலைக்கு இல்லை.
ஓகே.
அதனாலதான் இந்த பாதிப்பு ஏற்பட்டது.
ஆ. ஓகே.
അതുപോലെ இந்த ராக் குவாரி இல்லே, குவாரி,
ஆமா, கல் குவாரி.
கல் குவாரி, அது அங்கேயே இருக்கு. அதுவும் ஒரு ரீசன் தான் இந்த பாதிப்பு ஏற்படுது.
ஓகே. ஓகே.
2019 ஆகஸ்ட்ல புத்துமலை லேண்ட்ஸ்லைடு இதுக்கு கொஞ்சம் பக்கம் தான், 1.5 கிலோமீட்டர் மட்டும்தான் இந்த சூரல் மலையில இருந்து.
ஓகே.
எல்லாருமே அந்த ரெட் ஜோன் ஏரியால இருந்ததுனால இவ்வளோ பாதிப்பு ஏற்பட்டது. தென் இந்த ஜியாலஜிக்கல் சர்வே, அதர்வை காலாவஸ் மெட்டீரியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட், இவர் எல்லாருமே கொஞ்சம் கூடி சீரியஸா ஒர்க் செய்திருந்தெങ്കിൽ இந்த மாதிரி விஷயம் உண்டாகலாம்.
ஆ. ம்.
ஆனா இவ்வளோ பெரிய டெத் ரேட் வரக்கூடாது. ஆனா அவருக்கு கொஞ்சம் டெத் ரேட் மட்டும் இன்னும் ஏறிட்டே இருக்கு.
ம். ஓகே. நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க, அதாவது கவர்மெண்ட் வந்து வார்னிங் கொடுத்திருந்தாங்க. ஆனாலுமே மக்கள் என்ன நினைச்சிட்டாங்க அப்படின்னா, நம்ம வீடு தானே இது, இது அந்த அளவுக்கு பெரிய ஆகாதுன்னு சொல்லி கொஞ்சம் அசால்ட்டா இருந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி.
ஆமா, അതെ അതെ ആമാ. അതുപോലെ മാറി താമസിച്ചവരെല്ലാരുമേ ചൂരൽമലയിലേക്ക് தான் போயிடுச்சு.
ஆ.
அந்த மலையும் லேண்ட்ஸ்லைடு வந்து போயிருக்கா.
ஓகே.
அதனாலதான் இவ்வளோ டெத் ரேட் வந்தது.
ஆமா. ஓகே. அந்த பர்டிகுலர் ஊர்ல இருக்கிறவங்க சரி நம்ம வேற இடத்துல இருக்கணும்னாலும் சூரல் மலைக்கு போயிருக்காங்க. ஸோ அங்கேயுமே அங்க லேண்ட்ஸ்லைடு வந்துருச்சு. ஓகே.
ஆமா ஆமா, நமக்கு தெரியல எந்த வழி இந்த ரிவர் வரும்னு நமக்கு புரியல, எந்த வழி இந்த லேண்ட்ஸ்லைடு வரும்னு புரியல.
ஓ. ஆ.
அதுக்கு மேப்பே கிடையாதுல்ல.
ஓகே.
அதனாலதான் இந்த பாதிப்பு வந்தது.
ஆமா.
ஆனா இந்த ஜியாலஜிக்கல் சர்வே ஒரு மெட்டீரியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் கொஞ்சம் கூடி அவரோட எஃபிஷியண்டா ஒர்க் பண்ணிட்டேன்னா இவ்வளவு பாதிப்பு ஏற்படாது. காரணம் பூமிக்கு அடியிலே இருக்கிற நீருறைவுகள் அவருக்கு தெரியும்.
ம்.
அந்த நீருறைவுகள் இந்த ரெயின் சீசன்ல தான் கொஞ்சமா அதிகமா வரும்.
ம். ம்.
அந்த இடங்கள் இதெல்லாம் എന്ന് പറഞ്ഞാല് അവർക്ക് ഇവിടെ നിന്ന് മാറ്റാമായിരുന്നു, ഈ ആൾക്കാരെ മാറ്റാമായിരുന്നു. പക്ഷെ അവരത് ചെയ്തില്ല. இப்பதான் அந்த ஜியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் எல்லாமே കുറച്ചുകൂടി எஃபிஷியண்டா ஒர்க் பண்ணுது.
ம்.
அதனால இந்த இப்போ வர்ற நியூஸ் என்னன்னா திருச்சூர் டிஸ்ட்ரிக்ட்ல பாதிப்பு ஏற்படலாம் என்று கேக்குது.
ம். ஓகே.
மற்றபடி இவங்க முன்னாடியே இந்த மாதிரி சொல்யூஷன்ஸ் ஏதாச்சும் இருந்ததுன்னா இவ்வளோ பிரச்சனை வராது.
ஓகே. ஸோ இன்னுமே பாத்தீங்க அப்படின்னா எத்தனை பேர் காணாம போயிருக்காங்க? ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா 290 மேல் கிட்ட இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னுமே எத்தனை பேரை கண்டுபிடிக்க வேண்டியது இருக்கு?
240 around 240 people இன்னும் காணாம இருக்கு, மிஸ்ஸிங்கா இருக்கு. ஆனா அதுக்கும் மேலே போகலாம்.
ஓகே.
Because wayanad ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் ആണ്. ஃபாரினர்ஸ் வரலாம், கர்நாடகா, தமிழ்நாடு, அங்கிருந்து எல்லாம் டூரிஸ்ட் வரலாம்.
தமிழ்நாடு.
ஊட்டி கூட அந்த பக்கம் தான் இருக்கு.
ஓகே.
ஸோ அங்கிருந்து எல்லாருமே வரலாம். இப்போ எவ்வளோ பேரு அந்த பாதிப்புல ஏற்பட்டதுன்னு நினைக்க முடியாது. அரௌண்ட் இன்னும் ஒரு 240 பீப்புள் அதுல இருக்கு.
ம்.
மேபி 300 நம் அசியம் பண்ண முடியாது.
ம்.
அந்த கரெக்ட் டாட்டா கிட்டணும்னா அரௌண்ட் ஒரு 1 வீக் எங்கிலும் ஆகும்.
ஓகே. ஆமா, ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் என்ன நடந்திருக்கு அப்படின்னு நமக்கு முழுசா தெரிய வரும், அப்படிதானே?
ஆமா, எவ்வளோ பேர் அந்த லேண்ட்ஸ்லைட்ல இருக்குன்னா அப்போதான் ஃபைனல் முடிவுக்கு வர.
ஓகே. நீங்க இப்போ ஒரு ஸ்கூலை பத்தி பேசியிருந்தீங்கல்ல, சோ அந்த ஸ்கூல்ல இருக்கக்கூடிய எத்தனை பேர் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அந்த ஸ்கூலை பத்தி கொஞ்சம் விவரமா சொல்ல முடியுமா?
அந்த ஸ்கூலோட பேர் வந்து government vocational higher secondary school Vellarmalai.
Okay.
அங்கே around 586 or 526 around 600 students இருந்தா. அதிலே தான் 22 to 29 students missing.
ஓகே. Okay.
அவரோட ஃபேமிலி டீட்டெயில்ஸ் கிடையாது. யாரெல்லாமே அந்த பாதிப்புல இருந்து எஸ்கேப் ஆயின்னு அறியல.
ம்.
അതുപോലെ മുണ്ടക്കൈ LP സ്കൂളിல இருந்து ഇതുപോലെ വാഷ്ഡ് ഔട്ട് ആണ്. അപ്പം അവിടെ ഒരു മുന്നാടി ഒരു ന്യൂസ് വന്നിருக்கு ഒരു ടീച്ചറോட.
ம்.
அந்த டீச்சரு அவரோட ஸ்டூடெண்ட்ஸுக்கு, பிடி டீச்சர் தான், அவரோட ஸ்டூடெண்ட்ஸுக்கு சைக்கிள் ஓட்ட പഠിപ്പിച്ചിട്ടിരിക്കുന്ന ഒരു ന്യൂസ് വന്നിരുന്നു.
ம். ம்.
அந்த ஸ்கூலும் அந்த டீச்சரும் அந்த ஸ்டூடெண்ட்ஸும் இன்னும் இல்லை, எல்லாருமே அந்த பாதிப்புல போய்.
ம். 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 ஓகே.
அவ்வளோ பெரிய லேண்ட்ஸ்லைடு, கேரளம் இதுவரை காணாத ஒரு லேண்ட்ஸ்லைடு.
ஓகே. ஸோ எதிர்பாராத விதமா நடந்த வந்த விபத்துனாலதான் இத்தனை பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. ஸோ கண்டிப்பா கேரளாவுக்காக இந்தியா முழுக்கவே நிறைய பேர் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நாங்களும் அந்த பாதிப்புகள்ல இருந்து நீங்க மீண்டும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்றோம். எங்களோட இணைந்து ஸோ கேரளால இப்ப பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்குமே நீங்க டவர் கிடைக்கல அப்படின்லாம் சொன்னீங்க. ஸோ அங்கிருந்து எங்க கூட இணைந்து அங்க நடந்த விஷயங்கள்லாம் எங்களுக்கு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
ஆமா, நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.